Okay, okay, okay.
Rajesh அண்ணா உங்களுக்கு தெரியும், இங்கதான் இருக்கிறாங்க. அக்கா, நாங்க ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கிறோம். நம்ம கட்சி சார்பா நாங்க உங்களோட நிக்கிறோம். நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணன் எல்லா தலைவர்கள் வருவாங்கக்கா. எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமா கொடுத்துட்டு, இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வரோம். அது ராஜேஷ் அண்ணன் உட்கார்ந்து நமக்கு சொல்லுவாங்க, வீடு இல்லாதவங்களுக்கு என்ன நீங்க ஸ்டடி பண்ணி முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா எல்லாமே ஃபர்ஸ்ட் செக்கை கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க.
அம்மா, எங்க வீடு இல்லைங்கண்ணா.
குடும்பம் எப்படி இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுதா, ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நோட்டு போட்டு நீங்க கொடுக்கணும். நாளான்னைக்கு நீங்க சம்பத் அண்ணன், மாவட்ட தலைவர் அண்ணன், அருள் அண்ணன் இருக்கிறாங்க. ஆமாங்க, புரியுதுங்கக்கா, புரியுதுங்கக்கா.
இவர் ஓடினா தான் சாமி இந்த
அதான் நாளான்னைக்கு முதல் கட்டமா காசோலை கொடுத்துறோம். ஆமா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க ராஜேஷ் அண்ணன் தான் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. முதல் கட்டமா உங்களுக்கு நாங்க நிதி உதவி செய்யறோம். குடும்பம் எல்லாரும் தைரியமா இருங்க. அண்ணன் இல்ல நமக்கு என்ன ஆக போகுதுன்னு பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் நாங்க திட்டங்கள் கொண்டு வந்து சேர்த்துறோம். சரிங்களாங்கம்மா? தைரியமா இருங்க.
ஒரு பாக்கெட் சாராயத்துக்கு என் பேர் தாலி போய் போயிட்டாங்கம்மா.
ராஜேஷ் அண்ணா, நீங்க தான் சமாதானப்படுத்தணும்.
ஒரு பாக்கெட் சாராயம் 5 மணிக்கு குடிச்சு விட்டு என் பெருசு 4 மணிக்கு சாயந்தரத்துல கவர்மெண்ட்ல சேர்த்துட்டாங்க. எத்தனை பாக்கெட் குடிச்சா ஒரு பாக்கெட் தாம்மா குடிச்சேன். கண்ணு தெரியல, நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குதுட்டாங்கம்மா, கண்ணு தெரியலன்றாங்கம்மா.
மெடிக்கல் காலேஜ் வந்து போஸ்ட்
அவங்கள வர முடியாத எங்களால.
அக்கா, முதல்ல நீங்க எல்லாம் சமாதானமா இருக்கணும். நீங்க எல்லாம் தனியா இருக்கிறீங்களுக்கு தான் ஓடி வந்தேன். அண்ணா, நாளான்னைக்கு
முழுக்க முழுக்க கவர்மெண்ட் மட்டும் தான்.
அக்கா, அக்கா, வாங்க, அழுவாதீங்க, அக்கா, அழுவாதீங்க, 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 அழுவாதீங்க.
நேத்து அனுப்பக்குள்ள அவங்க சார் என்னால முடியலடி, அவங்க காய்ச்சி அனுப்ப எப்படி சார் குடிக்கிறாங்க இவங்க? எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க?
என்ன அடிக்கடி இருக்குங்களா எல்லாம் மருந்து?
அது இல்லாத லியூகோவோரின் ஒன்று இருக்கு சார், ஃபோலினிக் ஆசிட் இருக்கு. அது B3ஓட இது. அந்த காம்பனண்ட் வந்து போகிற ஸ்டிமுலேஷன் இருக்கிறது அது ஒரு ஆன்டிடோட யூஸ் பண்ணுறாங்க. இல்லாத அதுக்கு முன்னாடி டயாலிசிஸ். இது வந்து இந்த ஸ்டேஜ் இது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்.
லெவல்ல சூட் அப் ஆயிருக்கும். லாஸ்ட்.
மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் மாதிரி போகும்போது ஒரு ஒரு ஆர்கனாக பிரெயின் ஸ்டெம் ஃபங்க்ஷன் போகும்போது ஒரு ஒரு ஆர்கனாக ஃபெயிலியர் ஆகிட்டு வரும்.